பெரிய வெங்காயம் விதையை ரெடி பண்ணணுன்னா இந்த மாதிரி செடியில் ஒரு கவரில் பெரிய வெங்காயத்தை நட்டு மண் நிரப்பி வச்சிங்கன்னா பாருங்க, அப்படியே வந்து அதுலேருந்து பூ வந்துடும். அந்த பூவில் அழகாக காய் வைக்கும். இந்த காய் உணர்ந்த பின்னாடி நல்லா பூ இதெல்லாம் உணர்ந்த பின்னாடி எடுத்து அப்படியே லைட்டாக நிமட்டினீங்கன்னா ஒவ்வொரு காயிலையும் மூணு மூணு விதை, அதாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 விதைக்கு மேலே கிடைக்கும். இதை ஒரு க்ரோ பேக்கில் இது கவரில் போட்டு விதைச்சி அதுலேருந்து ஆரி பயிர் மாதிரி வரும். அந்த பயிரை எடுத்து நம்ம தனித்தனியாக ஒரு அடிக்கு ஒரு பயிர் அப்படி நட்டாங்கன்னா பெரிய வெங்காயம் வந்துடும். பெரிய வெங்காயம் விதை இப்படி தான் எடுக்கணும். இதுக்கோசரம் அங்கங்கே தேடாதீங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து வீட்டில் இருக்கிற பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா எருவு மண்ணும் கலந்து நட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி பூ வந்துடும். பூ வந்துச்சுன்னா அந்த பூவுலேருந்து வர்ற விதையை எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி.